சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா காலம் கடந்து விட்டது. இனி எதை செய்தும் எனக்கு பிரயோஜனம் இல்லை. என் வாழ்க்கையில் வெகு தூரம் நான் வந்துவிட்டேன். இனி எது நடந்தாலும் அதன் மூலம் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது. என் வாழ்க்கையே முடியும் தருவாயில் இருக்கிறது. என் வேதனையும் சோதனையும் கண்ணீருமே என்னால் தாங்க முடியாத நிலையில் நான் இருக்கிறேன் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் காலம் முடிந்து விடவில்லை. உனக்கான காலம் உனக்காக காத்திருக்கிறது. உனக்கான அனைத்தும் உனக்காக காத்திருக்கிறது. காலம் இனிமேல்தான் உனக்கு கனியப் போகிறது. நீ இழந்தது அனைத்தும் இனிதான் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட தோல்வியும் அவமானங்களும் உனக்கு வெற்றி படிக்கட்டாக உனக்காக காத்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க உன்னுடையது. உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்காகவே காத்திருக்கும் அந்த வெற்றி படிக்கட்டுகளை உன் அவ நம்பிக்கையாலும் அவ பேச்சாலும் அதை தொலைத்து விடாதே. எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கைதான் முக்கியமான ஒன்று. அந்த நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. ஒவ்வொரு மனிதனின் உயிர் உன்னுடன் இருக்கும் வரை உன்னுடன் அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து காத்திருக்க செல்ல முடியும். இல்லை என்றால் நின்ற இடத்திலேயே நின்றுவிட வேண்டும். இதை மட்டும் தெரிந்து கொள். உன் அவ நம்பிக்கையை முதலில் தூக்கி எறி. உன்னோடு உன் சாயப்பா இருக்கும் பொழுது நம்பிக்கையை மட்டும் நீ இழந்துவிடக் கூடாது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கால தாமதம் ஆகிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது என்று நீ முதலில் நம்பிக்கை வை. அப்பொழுதுதான் எந்த ஒரு காரியத்தை நீ தொட்டாலும் எந்த காரியத்தை நீ எடுத்தாலும் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். இன்று இல்லாவிட்டால் நாளை என் சாயப்பா எனக்காக செய்வார் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் உள்ளவரை வெற்றியை யாராலும் பறிக்க முடியாது. அது உனக்கான வெற்றி, உனக்கான வாழ்க்கை. நம்பிக்கையோடு இரு. நான் சொல்லும் தேதியில் கண்டிப்பாக நீ தேடும் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தைரியத்தோடு காத்திரு. உன் சாயப்பா அன்று உனக்காக ஒரு அதிசயத்தை செய்து முடிப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.